குருவே சரணம். ஒரு பக்தர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஐயா எங்களால் கடலுக்கு போய் முன்னோர்களை வழிபடுற அளவுக்கோ, இல்லை திதி கொடுக்குற அளவுக்கோ, இல்லை பிண்டம் கொடுக்குற அளவுக்கோ, இல்லை திலக ஹோமம் பண்ணக்கூடிய அளவுக்கோ எங்களுக்கு வசதி இல்லைங்கய்யா. எங்களால் கடற்கரைக்கெல்லாம் போக முடியாது. நான் என்னுடைய மனைவியை இறந்துட்டேன், என்னுடைய ஆண் வாரிசை இறந்துட்டேன், என்னுடைய குடும்பத்தில் முன்னோர்கள்லாம் திடீர் திடீர்னு இறந்து போகிறாங்க, என்னால் எதுவும் பண்ண முடியல ஐயா, எனக்கு எளிமையான பரிகாரத்தை ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கார். நீங்கள் பௌர்ணமி நாளில் அம்மன் கோயிலுக்கு போங்க, அல்லது அமாவாசை நாளில் அம்மன் கோயிலுக்கு போங்க. அங்கே போயிட்டு அஞ்சு பாக்கெட்டு கல் உப்பு, அதாவது அம்மன் கோயில் இருக்கிற ஊருக்குள்ளே இருக்கிற கடையில் வாங்கிக்கிங்க. நேராக அம்மன் கோயில் மடியில் போய் வச்சிருங்க. அம்மன் கோயிலுடைய அம்மனுடைய மடியில் கோவில் கருவறையில் வச்சிருங்க. வச்சு பூஜை பண்ணி கொடுக்க சொல்லி வாங்கிக்கிங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கண்ணாடி டப்பாவில் போட்டு வச்சுக்கிங்க, பாத்ரூமில் போட்டு வச்சுக்கிங்க. சரியா? தினமும் குளிக்க போது நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி, உடம்புக்கு குளித்தாலும் சரி, ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிறீங்க பார்த்தியா, அந்த தண்ணியில் போட்டுருங்க, கரையும். அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்குங்க. உங்களுடைய மன நிம்மதி, உங்கள் முன்னோர்களுடைய ஆசி, உங்களுக்கு பண கஷ்டங்கள் போக்கி தெய்வத்துடைய அனுசரணை உடனுக்கு உடனே உங்களுக்கு தெரியும். நல்ல சொப்பனங்கள் வருவதை நீங்கள் அறியலாம். நல்லவங்கெல்லாம் உங்கள் கூட பழகிறது, உங்களுக்கு உதவுறது, இதெல்லாம் சத்தியமாக தெரியும். இது ஒம்பது நாளா அஞ்சு நாளான்னு இல்லை, உங்களுக்கு நல்லது நடக்கிற வரைக்கும் இது போல பணியை தொடங்குங்க. நீங்கள் கல்லூப்பை தண்ணியில் போட்டு தலைமுழுகிற வரைக்கும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரையும் இதே போல் செய்ய சொல்லுங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. முன்னோர்களுடைய அனுகிரகம், குலதெய்வத்துடைய அனுசரணை, சித்தர்களுடைய ஆசி, குருமார்களுடைய அனுகிரகம் எல்லாமே கிடைக்கும். நான் சொன்னதை சரியா செய்யுங்க. குருவே சரணம்.